சுந்தரி, சுந்தரி.
அம்மா சித்தி வாங்க வாங்க.
சுந்தரி, எதுக்கு சுந்தரி வர சொன்ன?
இரு சித்தி, விஷயம் இருக்கு.
அட சொல்லு, எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல.
அம்மா சித்தி, நம்ம ஊர்ல ஃபேஷன் டிசைனிங் காம்படிஷன் நடக்க போதான்.
என்னது பேசனா? என்னது பேசனு?
அம்மா, இந்த அழகி போட்டிக்கெல்லாம் நடந்து வருவாங்கல்ல, அது மாதிரியான போட்டிமா. இங்கே பாரு சித்தி, இதுல மட்டும் நம்ம ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோ, 1,00,000 ரூபா பரிசு.
1 லட்சமா?
ஐயோ சித்தி, சித்தி.
தங்கச்சி தங்கச்சி எந்திரி தங்கச்சி. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே தங்கச்சி. ஐயோ என்ன சத்திக்கு? தலைங்க அங்கிட்ட என்ன நான் பாக்குறேன். சின்னத்த சின்னத்த எந்திரிங்கத்த. ஐயோ இவ்வளோ எழுப்பி எந்திரிக்கலையே, போயிட்டீங்களா அத்தை? அத்தை அத்தை இல்லை சரக்க போட்டு படுத்திருக்கீங்களா அத்தை?
யோ எருமாடு, வயசானவங்களை போய் என்னையா பேசிக்கிட்டு இருக்க? உன்னால எழுப்ப முடிஞ்சா எழுப்பு, இல்ல போய் தொலை, நாங்க எழுப்பிக்கிறோம்.
சுந்தரி ஏன் சுந்தரி கோவப்படுற? இவ்வளோ எழுப்பி எந்திரிக்கல, ஒருவேளை அத்தை. டேய் ஒன்றும் ஆகலை எனக்கு, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன எந்திரிச்சு உக்காந்துருக்கு? 4 விக்கெட்ல ஒரு விக்கெட் எடுத்து போடலான்னு பார்த்தா ஒன்றும் முடிய மாட்டேங்குது. நல்லா தான் இருக்காங்க. ஏண்டா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? வெயில்ல வந்தது மயக்கம் வந்துருச்சு, உடனே என்னென்ன பேசிக்கிட்டு இருக்க? போடா மதங்கிட்டே.
யோ எருமாடு.
இங்கே பாரு சுந்தரி, பேர் சொல்லி கூட கூப்பிடு, எருமாடு எருமாடுங்காத.
சரி சுப்பு, இங்கிட்டு வா.
ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே பேர் சொல்லி கூப்பிடுறா பாரு.
இங்கிட்டு வந்து தொலையா, எங்களுக்கு வேலை இருக்கு.
தங்கச்சி உனக்கு ஒன்றும் இல்லைல்லடி, நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன்டி.
ஆமா சித்தி, நானும் ரொம்ப பயந்துட்டேன்.
சுந்தரி அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நீ சொன்ன பாரு அந்த விஷயத்தை கேட்டுதான் எனக்கு மயக்கமே வந்துருச்சு. தங்கச்சி எல்லாம் போற வழியில பேசிக்கலாம். ஆமாக்கா மறந்துட்டேன் மறந்துட்டேன். என்ன இந்த கிழவிக்கு ரகசியம் பேசுதுங்க, என்னன்னு தெரியலையே.
யோ வீட்டை பாத்துக்க, நாங்க கடைக்கு போயிட்டு வந்துடுறோம்.
என்னடா அது அதிசயமா இருக்கு, நீ கடைக்கு போறேங்கிற, எப்ப என்னைய தானே வேலைக்கு ஏவி விடுவ?
ஆமா ஆமா, நீ பூதம், உன்னை வேலைக்கு ஏவி விடுறாங்க. போய் உக்காரியா, சொல்றதை மட்டும் கேளு. வீட்டை பாத்துக்க, நாங்க வெளியே போயிட்டு வரோம். அம்மா வாங்க போலாம்.
ஒழுங்கா வீட்டை பாத்துக்கடா, டிவியை பார்த்துக்கிட்டே உக்காந்துருக்காத. ஆமா ஆமா, இத்தனை நாள் இந்த அம்மா தான் வந்து உட்காந்துருந்துச்சு. பேச்ச பாரு பேச்ச. எங்க போறாங்கன்னு தெரியலையே. இந்த கிழவிக்கு வேற ரகசியம் பேசின மாதிரி இருந்துச்சு. சரி இந்த பையன் வரட்டும், கேட்டு பார்க்கலாம் அவனுக்கு தெரியுதான்.
அப்பா, அம்மா எங்கப்பா? உங்க அம்மா வெளியே போயிருக்காடா. ஏண்டா மகனே, உங்க அம்மாச்சி எல்லாம் வந்திருந்தாங்கல்ல, எல்லாம் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னடா விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்குமே. அம்மா உன்கிட்ட சொல்லலையாப்பா? ஆமா ஆமா, உங்க ஆத்தா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்றா. ஏன்டா டேய், அப்ப எனக்கு 5 ரூபா தெரியா சொல்றேன். இந்த பைபிள காசு காசுன்ட்டு தான் கிடக்கு, என்னன்னு சொல்லு தரேன். அப்பா, நம்ம ஊர்ல ஃபேஷன் டிசைனிங் காம்படிஷன் நடக்க போதாப்பா, அதுக்கு எல்லாரும் கலந்துக்க போறாங்க, அதனால தான் நானும் தாப்பா. ஏண்டா வீட்டில் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை? அப்பா உனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிச்சுப்பா அம்மா. என்னது தெரியக்கூடாதுன்னு சொன்னாளா? ஏண்டா? அப்பா அதில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சோம்னு வச்சுக்கோ, 1 லட்ச ரூபா பரிசு. 1 லட்சமா? அதுக்கு தான் அந்த கிளை மயக்கம் போட்டு விழுந்துச்சா? சரிப்பா, நான் விளையாட போயிட்டு வரேன். சரி சரி போ, அந்த கடையில் சொல்லி வாங்கிக்க, நான் கொடுத்துக்கிறேன். ஐ ஜாலி. நம்ம இந்த ஊரையே சுற்றி சுற்றி வரோம், நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறா இவளுக்கு எல்லா விஷயமும் தெரியுதுப்பா. அம்மா சுந்தரியே, சுந்தரியே, யார் இவங்க புதுசா இருக்கே? யாருங்க வேணும் உங்களுக்கு? டேய் சுப்பு, நான் தான் உன் மாமனாரு. டேய், நான் உன் சின்ன மாமனாரா? என்னது பெரிய மம்பட்டி சின்ன மம்பட்டியுமா? நம்பவே முடியலையே. டேய் நல்லா பாடுறா. என்னங்க அது கிழிஞ்ச பனியனும் கையிலையும் கட்டிட்டு அலைவீங்க, இன்னைக்கு என்ன பல பலன்னு வந்திருக்கீங்க? டேய் என் மகதாண்டா அப்படி கிளம்ப சொல்லிச்சே. தம்பி இவங்கிட்ட என்ன பேச்சு, உக்காரு, அவங்கெல்லாம் வரட்டும் போலாம். ஐயய்ய, இந்த கிழவிக்கு என்ன கரகாட்டம் ஆட போற மாதிரி கிளம்பி வந்திருக்கு. டேய் சுந்தரி எங்கடா? என்னதே டேயா, ஒரு மருமை என்ன டேய் நான் கூப்பிடுவாங்க? டேய் சொல்றா. சி, நல்ல குடும்பத்துல வந்து பொண்ணு கட்டியிருக்கோம். அப்பா தள்ளுப்பா, வழியில நின்னுட்டு இருக்கா. இந்த பைபிள் என்ன இப்படி வந்திருக்கு? தாத்தா நான் நல்லா இருக்கேனா? பேராண்டி உனக்கு இந்த ட்ரெஸ் சூப்பரா இருக்குப்பா.
அம்மா எல்லாரும் கிளம்பி வந்துட்டீங்களா?
ஆமா சுந்தரி, நாங்க கிளம்பிட்டோம். இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு சுந்தரி.
அப்படியாம்மா, நல்லா இருக்கா? நீங்களும் எல்லாரும் அழகா கிளம்பி வந்திருக்கீங்கம்மா. சரிம்மா, எல்லாம் ரெடி ஆயிட்டீங்கல்ல, கிளம்பலாமா?
சரி சுந்தரி போலாம். எஸ் சுஸ்மி, கொஞ்சம் தள்ளிக்கங்க, என் பொண்டாட்டிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
யோ என்னையா பேச போற? அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஏ சுந்தரி, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. எல்லாரும் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்கல்ல, மனச்சாட்சி இருந்தா எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து வந்திருப்பீல.
ஆ, உனக்கு எதுக்கியா ட்ரெஸ்ஸு?
சுந்தரி எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க எல்லாரும் ஃபேஷன் டிசைனிங் காம்படிஷன்ல தான் கலந்துக்க போறீங்க.
பாரியா, கண்டுபிடிச்சுட்டா பரவாயில்லையே.
ஆமா ஆமா, இது ஒரு பெரிய விஷயமாக்கா. நம்ம ஊர்ல இருக்கிறதே 4 சந்து, அதுல 40 வீடு, இது தெரியாத கணக்கு. சுந்தரி நானும் அந்த போட்டியில கலந்துக்கணும் சுந்தரி, எனக்கு ட்ரெஸ் வேணும்.
என்னது, இவன் பேஷனில் கலந்துக்க போறானா? ஏக்கா காமெடியை பத்தியாக்கா, இவன் பேஷனில் கலந்துக்க போறேன். ஆமா ஆமா, நான் பேஷனில் கலந்துக்க போறேன், நீங்க அந்தால கலந்துக்கோங்க. பேஷன் டிசைனிங் சொல்ல தெரில, இதுல பேச்ச பாரு பேச்ச. டேய் போடா. சுந்தரி மணி ஆயிடுச்சு சுந்தரி, வா போலாம்.
ஆமா ஆமா, டைம் ஆயிடுச்சு. யோ வீட்டை பாத்துக்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
அம்மா சுந்தரி, என்னம்மா அவன் கோச்சுக்கிட்டு போற மாதிரி தெரியுது.
சித்தப்பா அந்த ஆள் அப்படிதான், நீங்க வாங்க போலாம்.
சரிம்மா, பின்னாடி வரானா, உட்காந்துருக்கலாம் உட்காந்துருக்கலாம். ஐயோ இந்த ஆள் வேற ஆரம்பிச்சிருச்சு. காது கேட்காத டமாரா, அவன் வரல. யோ அவன் வரலையா, எந்திரிச்சு வாயா நம்ம போலாம், நேரமாகுது. ஓ அவன் வரலையா, சரி சரி. ஆமாங்களு, எந்திரிச்சு வா போலாம். ஏம்மா நீ என்னை திட்டுற மாதிரி தெரியுதுமா. திட்டிக்கிட்டு தான் இருக்கேன், எந்திரிச்சு வந்து தொலை போலாம். சுந்தரி வா சுந்தரி போலாம், இந்த ஆள் இப்படியே பேசிக்கிட்டே தான் இருக்கும். எங்க போயிட்டாங்களா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாதவங்க குடும்பமா அது. இந்த சுப்புவை லேசா நினைச்சிட்டீங்கல்ல, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறனா இல்லையான்னு பாருங்க. வீட்டை பார்த்துக்கணுமா வீட்டை இந்த அம்மாவுக்கு. நீங்க முன்னால போங்க, நான் பின்னாலேயே வாரேன்.
வந்திருக்கும் விழா குழுவினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்னைக்கு ஃபேஷன் டிசைன் காம்படிஷன்ல கலந்துக்க போற family Sundari family, Sundari madam and family. வரிசையா எல்லாரும் வாங்க.
நான் சுந்தரி, இது எங்க ஃபேமிலி. ஃபேஷன் டிசைன்ல கலக்குவோம், பரிசு தட்டி தூக்குவோம். நான் சுந்தரி, நான் எங்க ஃபேமிலி. நான் சுந்தரி, இது எங்க ஃபேமிலி.
சுந்தரி ஃபேமிலியோட ராம் பாக் ரொம்ப அழகா இருந்துச்சு. அடுத்து இன்னும் ஒரு ஆள் இருக்காரு. யார் அவரு? நம்ம சுப்பு. வாங்க சுப்பு.
My name is Suppu. I am in cup. நீங்க யோசிக்கிறது தப்பு, என்னோட இனிமைக்கு இருக்குது மாப்பு. My name is Suppu. I am in cup. நீங்க யோசிக்கிறது தப்பு, என்னோட இனிமைக்கு இருக்குது மாப்பு. My name is Suppu. I am in cup. My name is Suppu. I am in cup.
முடிஞ்சிருச்சு. இது என்ன டைம்? இது பின்னர் அறிவிக்க போற டைம். இந்த ஃபேஷன் டிசைனிங்கோட வின்னர் யார் தெரியுமா? நம்ம சுப்பு. சுப்பு வாங்க சுப்பு.
நானா? Thank you sir, thank you sir.
Subbu, நீங்க தான் 1,00,000 ரூபாய் ஜெயிச்சிருக்கீங்க. You are a winner.
Thank you sir, thank you sir. ஐயோ, கேட்கவே சந்தோஷமா இருக்கே.
சுப்பு, உங்களுக்கான 1,00,000 ரூபாய் செக் இதோ.
இந்த 1 லட்ச ரூபாய எப்படி செலவு பண்ண போறேன்னு தெரியல.
யோ, ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத.
ச்சே, இவனுக்கு போய் கொடுத்துருக்காங்களே, அவங்க எல்லாம் குருட்டு பயல்களாக தான் இருப்பாங்க. நான் குட்டை பாவாடையெல்லாம் போட்டு வந்தேன், இப்படி பண்ணிவிட்டாங்களே. அத்தா, குட்டை பாவாடை போட்டாலும் கிளவி கிளவிதான், அதெல்லாம் தரமாட்டாங்க. 1 லட்ச ரூபா வேணுமா? 1 லட்ச ரூபா. நான் எப்படி வந்து 1 லட்ச ரூபா வாங்கினேன் பார்த்தீங்களா? சுந்தரி, 1 லட்ச ரூபா ஊதாரித்தனமாக செலவு பண்ணிட போறேன். ஆமாம் சுந்தரி, வாங்கி வையி. ஆ கொடுப்பாங்க. டேய் சுப்பு, காசை பிள்ளைகிட்ட குடுறா. ஆ என்ன கொடுத்தா வச்சிருக்கீங்க? கொடுத்துறியா? சரி சரி, ஏம்மா தரானா வாங்கிக்கம்மா. யோ, காத்து கேட்காத டமாரம், கொஞ்ச நேரத்துக்கு பேசாம இருயா. வர்ற கோவத்துக்கு அப்புறம் தூக்கி போட்டு உனைய மிதிச்சு போடுவேன். ஏம்மா மிஞ்சி வாங்கணுமா? வா போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஐயோ ஐயோ, என்னால் முடியலையே. இந்த ஆள் வேற உயிரை வாங்குதே. என்னால் ஏற்கனவே முடியலையே. 1 லட்ச ரூபா போச்சே, 1 லட்ச ரூபா. பத்தாவதுக்கு இவன் வேற என் உயிரை வாங்குறானே. அம்மா நான் போய் விளாட்றேம்மா.
சரி, நீ வீட்டுக்கு போடா.
தம்பி கொஞ்ச நேரம் பேசாம இருப்பா. சரிண்ணே சரிண்ணே. சுந்தரி ம் ம்.
சரிம்மா சரிம்மா. யோ, மரியாதையா 1,00,000 ரூபாய் கொடுக்க போறியா இல்லையா?
தர முடியாது சுந்தரி, தரலன்னா என்ன பண்ணுவ?
அடி தோலை உரிச்சு போடுவேன், மரியாதையா இருந்துக்க. அக்கௌண்ட் நம்பர் என் நம்பர் தானே கொடுத்துருக்க? சரி, என்னோட அக்கௌண்ட்டுக்கு தான் வரும்.
ஐயய்ய, ஆமா, இவளுக்கு தானே அக்கௌண்ட் இருக்கு. என்னடா சுப்பு இப்படி விவரம் இல்லாம இருந்துட்டியேடா.
உன் கூறு அவ்வளோதான் எனக்கு தான் தெரியும்ல.
அதெல்லாம் எனக்கு உடனே எடுத்து கொடு சுந்தரி.
ஆ, எடுத்து கொடுத்துட்டு ஐயாக்கு என்ன வேணும்? மரியாதையா இருந்துக்கியா, இல்லை கை காலெல்லாம் முறிச்சு போடுவேன்.
சுந்தரி.
அடச்சிப்பா.
என்னது சீ போவா?
ஏம்மா, இந்த ஆள் இப்படிதான் ரோட்ல என்ன ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கோம். வாங்க எல்லாம் வீட்டுக்கு போலாம்.
சரி சுந்தரி, வா போலாம். என்னங்கடா அது பகல் கொள்ளையா இருக்கு. கஷ்டப்பட்டு அந்த காசை வாங்கினது நானு, வாங்கிட்டு போறது இவளா? சுப்பு, உனக்கு இன்னும் நிறைய பயிற்சி வேணும் போல. இவங்கள்ட்ட வாழ்றதுக்கு இந்த பயிற்சி பத்தாது போலையேடா. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி சரி, காசு தானே போயிட்டு போகுது, நமக்கு எப்படியோ கஞ்சியை ஊற்றிடுவாங்கல்ல. ஆனா அந்த ஆங்கர் சொன்னா பாரு, the winner is சுப்புன்னு, அப்ப கிடைச்சிச்சே ஒரு சந்தோஷம். அப்பா இப்போ நினைச்சாலும் பெருமையா இருக்குப்பா. சுப்பு, ஆனாலும் இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு நல்லா தாண்டா இருக்கு.